சார் வணக்கம். நம்மளோட ஃபார்ம் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் ஏஎம்இசட் ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை. திருவாரூர்ல இருந்து மன்னார்குடி போற ரூட்ல பாத்தீங்கன்னா ஏஎம்இசட்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபார்ம் இருக்கு சார். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இயற்கை முறையில விளைய வைக்கப்பட்ட கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அதுல இருந்து பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசில இருந்து இடிக்கப்பட்ட அவுள் வகைகள், சிறுதானிய வகைகள், அதே மாதிரி நம்மள்ட்ட value added product, health mix powders, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க சார். இப்போ நம்ம சென்னையில வேளாண் வணிகத்துறையிலேருந்து நடத்துற இதுல வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம் நந்தம்பாக்கத்துல. நம்மளோட பொருள் தேவைப்படுறவங்க வெப்சைட்லயே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல தர அந்த நம்பர்லயே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் சார். அஹ் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight zero nine eight double nine double nine five zero, eight zero nine eight double nine double nine zero six, W W W dot A M Z farm dot com இந்த வெப்சைட்லயே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாமே இருக்குங்க சார். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட் இருக்குங்க சார். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, அதுல இருந்து இடிக்கப்பட்ட அவுள் வகைகள், சத்துமாவு வகைகள், இதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா பூசாங்க சார். இப்பெல்லாம் வந்து நம்ம அவுல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அவுள் வந்து நெல்லுல தான் நம்ம இடிச்சு பார்ப்போம். நெல்லை வந்து நம்ம ஊற வச்சு ரோஸ்ட் பண்ணி இடிப்போம். அப்படி கிடையாது, அரிசில இருந்து இடிக்கப்பட்ட அவுள். இது வந்து பாத்தீங்கன்னா பச்சை பயிர் அவுள். இது வந்து கருப்பு கவுனிலே நம்மள்ட்ட வந்து சத்து மாவு வகைகள். இது வந்து மல்டிகிரெயின் ஹெல்த் மிக்ஸ் பவுடர்ஸ். கிட்டத்தட்ட இருபது இருபது வகையான சிறுதானியங்களை வந்து நம்ம ஸ்ப்ரவுட் பண்ணி ரோஸ்டட் பண்ணி அப்புறம் ட்ரை பண்ணி நம்ம இது பண்ணுது சார். இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய பொருட்கள் இருக்கு. நம்ம சொன்ன அந்த வாட்ஸ்அப் நம்பர்லயே வெப்சைட்லயே போயிட்டு தேவைப்படுறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டா நம்ம இந்தியா ஃபுல்லா கொரியர் மூலியமா அனுப்பிச்சு வைக்கலாம் சார்.